நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் 20. பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள் கேது, கமலி. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Olli.
வணக்கம் பிரான்ஸ், நான் உங்கள் கௌசி. நாங்கள் என்று ஒரு வித்தியாச நபரை சந்திக்க போறோம். இங்கிருந்து வெளிநாடு செல்வ மத்தியில் அங்கிருந்து இங்கு வந்து விவசாயம் செய்பவரை சந்திக்க போறோம். வாங்க, இப்ப நாங்கள் வீடியோக்குள் போகலாம். வணக்கம்.
வணக்கம். வாங்கோ வாங்கோ வாங்கோ. என்ன யூடியூப் நீங்கள்?
எங்களை பார்க்க தெரியலையா?
இல்ல, அம்சமா வந்திருக்கீங்க. பார்க்க யூடியூப்கார மாதிரி தான் இருக்குது. இந்த யூடியூப்காரரால உபத்திரம் வேண்டா தாங்க இயலாது. வந்து நான் இந்த காணி துப்புராக துவங்கின நாள்ல இருந்து ஒரு என்ன செய்ய போறீங்க, ஹோட்டல் கட்ட போறீங்களா, அது செய்ய போறீங்களா, இது செய்ய போறீங்களான்னு கேட்டிருந்தவங்க அவங்களுக்கு சொல்லி ஆற இல்லை. நான் இதுல வித்தியாசமா ஒரு வேலை செய்ய வேண்டாம்னு சொன்னா நீங்கள் வந்த சந்தோஷம். வாங்க வாங்கோ, என்ன கேட்க போறீங்க?
இங்க உள்ள ஆட்களெல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடுறது இருக்கிறாங்க. நீங்க இங்க வந்து விவசாயம் செய்ய உங்களுக்கு என்னோட ஆசை வந்தது?
இல்ல, நான் சும்மா தான் லீவுல இங்க வருவேன்னு வந்தேன். நான் வந்து நிக்கான் இந்த காணியை கொஞ்சம் திருத்துவாண்டு வழி கிடைக்கதான் பேருந்து பார்க்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்குது. அடுத்தது இங்க வந்து முதல்ல வேலையாக்களையும் பிடிக்க இல்லாம இருந்தது. வேலையாக்களை பிடிச்சாலும் 2 பேர் வருவாங்க. ஒருத்தனுக்கு முள்ளு குத்திட்டாண்டு பேருந்து இன்னொருத்தன் முள்ளு எடுத்தான் நிற்பான். அண்டியா நாள் முழுக்கே போயிடும். இதை இவங்களை எல்லாம் விட்டு ஓட்டு நானே இறங்கி செய்வாட்டு முதல் சும்மா தென்னம்பிள்ளை வைப்பா அப்படின்னு யோசிச்சது. பீந்து வர வரையினா சரியான ஆசை வந்துட்டுது. வெளிநாட்டுல இருந்து அலைஞ்சிட்டு இருக்கிறத விட இங்க வந்து இப்படியே விவசாயம் செய்வேன்னு அதுதான் இது போலாம் செய்தனா பாத்தீங்களா இவ்வளவு காணி திருத்தி இருக்கிறேன்.
ஓ, இந்த உலகம் நீங்க என்ன செய்ய போறீங்க?
நான் முதல் இந்த சொன்ன தென்னை மரம் வைப்பேன்னா என்ன வந்தது. அங்க பாருங்க, அங்கால இருக்கிற அந்த 10 ஏக்கரும் எங்கட எந்த தென்னம்பிள்ளைகள் தான். இப்ப தேங்காய் விற்கிற விலைக்கு இதுல இருக்கணும். பேந்தி இதுவும் வீணாக்குவான்னு சொல்லி போட்டு இங்கால வாழை தோடை அது இதுகளை எல்லாம் போட்டு ஒரு செல்லிப்பா. இப்பதானே அந்த மாதிரி 4 வருஷம் 5 வருஷத்துல எல்லாம் காய்க்கிற மாதிரி எல்லாம் இருக்குதானே. அது பசுமையா அந்த மாதிரி செய்ய வேண்டதான் நினைச்சு துவங்கி இருக்கிறேன். இப்பதான் எல்லாம் இதண்டு வருது. இன்னும் கொஞ்சம் ஒரு 3 மாதம் பொறுங்களேன், அந்த மாதிரி தானே வரும். ஆனா வெளிநாட்டுல பட்ட கஷ்டத்துக்கும் எம்மா காலமா இல்லாம வச்சு ஓடுறதும் அதுவும் இதுவும் இது வந்துட்டு இதன்னு ஒலி போட்டு அதுல ஒரு இளநியை அப்படி குடிச்சு போட்டு அப்படி நிற்கும் சந்தோஷமா தான் இருக்கு. இப்போதைக்கு நான் போற ஐடியா இல்லை. இந்த தோட்டம் எல்லாம் வடிவா செய்து போட்டு தான் இப்ப இந்த போகணும்னு நினைக்கிறேன்.
வெளிநாட்டுல இருந்து சொகுசா வளர்றதுக்கு இங்க வந்து கஷ்டப்படுறீங்க.
வெளிநாட்டுல 30 வருஷம் இருந்து உள்ள உள்ளே நுழைச்சு, அங்கே 2 வேலை 3 வேலை என்ன செய்து உள்ள உள்ளே நுழைச்சு ஒரு கொஞ்சம் சந்தோஷம் இல்லை. ஆனா இங்க வந்து பாருங்க, வந்தா அப்புறம் இந்த உடம்பெல்லாம் அந்த பொலுஸ்டா வந்துட்டு, அங்க இருந்தா ஒரு காஞ்ச முகத்தோட திரியணும், விடியவனும், அவனுக்கு பயப்படணும் இவனுக்கு பயப்படணும். இங்க விவசாயம் செய்யறான்டா, தோட்டம் செய்யறான்டா, முந்தி தான் நக்கல் அடிச்சது. இப்ப தோட்டம் செய்யறான்னா அந்த மாதிரி தெரியுமா, இவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன் நீங்கள் எல்லாம் பலு இதா தானே இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன, நீங்கள் எல்லாம் விவசாயம் செய்யற இல்லையா?
நீங்க வந்து எவ்வளவு காலமா அது இங்க வந்து?
நான் வந்து இப்ப 2 மாசம் முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு 4-5 மாசம் நிக்கலாம் என்று நினைக்கிறேன். இரண்டா இப்ப எனக்கு இப்ப டவுன் நேஷனாலிட்டி தானே, அங்கதான் நேஷனாலிட்டி இருக்கு, இங்கே நேஷனாலிட்டிக்கு இப்ப அப்படியே பண்ணி நிற்கிறேன் Sri Lanka நேஷனாலிட்டி.
அப்ப நீங்க படம் காட்டுறீங்க, அங்க இருந்து நல்லா சொகுசா வாழ்ந்துட்டு வந்து இங்க படம் காட்டிக்கிட்டு தெரியுங்களா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை,
இல்ல இல்ல, அப்படிதான் எல்லாம் நிறைய ஆட்களுக்கு தெரியும். நான் படம் காட்டுறது, தொண்டு செய்யறது, அந்த அப்படி படம் காட்டி தான் தெரியும்.
அப்ப தொண்டு செய்யற அது இதுன்னா நாங்கள் அங்கேருந்து செய்யலாம் தானே. சொந்த மண்ணில உழைக்கிற மாதிரி, ஓ இந்த மண்ணில வந்து உழைக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் இல்ல.
இல்ல வந்து நீங்க இல்ல உங்களுக்கு இப்ப அந்த அந்த இதுல ஞானம் பிறந்திருக்கா, இவ்வளவு வருஷம் இல்ல ஞானம் வந்துட்டு போல இருக்குல்ல இருக்கு.
இப்ப இவ்வளவு காலமும் எங்களுக்கு இப்படி இங்க வந்து இதுல அனுபவப்பட்ட அப்புறம் எங்களுக்கு ஒரு இது வந்தது. நாங்கள் அந்த நேரத்துல இள ரத்தத்துல ஓடி போனது. ஆனா இப்ப வந்து யோசிச்சு பாக்க இதெல்லாம் இவ்வளவு சொகுசா இருக்குது. ஆனா அங்க நாங்க படுற பட்ட கஷ்டங்கள்
நீங்க அங்க கொஞ்சம் கொஞ்சம் உழைச்சிட்டு இங்க வந்து ஆக்களுக்கு எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்களே படம் காட்டுறது, படம் காட்டுறீங்க வந்து எல்லாரும் தென்னை மரத்தை நடுறீங்க, தோட்டங்களை செய்யறீங்க, படம் காட்டி தானே திரியுறீங்க.
அது சில பேர் வந்து சும்மா மரம் நடுறது அது இதுன்னு சும்மா செய்வாங்க. ஆனா நாங்கள் நெடுக இங்க இதை செய்யணும்னு இங்க வந்தது. இனி இப்படித்தான் நான் இருக்க போறேன். ஏனென்றா இங்க வட்டிவா விவசாயத்தை இதண்டு இங்கത്തെ ஆக்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். நீங்கள் கூடி சந்தர்ப்பம் கிடைச்சா நாளைக்கு பறந்துருவீங்க வெளிநாட்டுக்கு.
நீங்க எல்லாம் நல்ல ஜாலியா வாழ்ந்துட்டு நல்ல சொகுசா இருந்துட்டு இப்ப வந்து படம் காட்டி இருக்கு. நாங்கள் பார்க்கத்தானே, விளையாட்டு பார்க்கத்தானே வேணும். எங்களுக்கு ஒரு இது இருக்குத்தானே விளையாட்டு பார்க்கணும்.
இல்ல, இதுதானே உங்களோட மைண்ட்ல ஓடுனது என்னன்னா நாங்கள் வெளிநாட்டுல
நீங்க எல்லாம் சொகுசா இருந்து கார்ல படம் போடுவீங்க, அதுல தண்டுவீங்க, அங்க சாப்பிடுறீங்க, எங்களுக்கு ஆக்களுக்கு இது கோமா தானே இருக்கும்.
ஐயோ, நீங்கள் நாங்கள் என்ன செய்கிறது, ஆட்டையும் காரோட நின்று படம் எடுக்கிறது. ஆனா நாங்கள் செய்கிற வேலை, ஆனா அது நீங்கள் எல்லாம் சும்மா நினைக்கிறீங்க ஏதோ காசு மரத்துல புழுங்கலாமன்ட்டு. அங்க மரம் கூடி ஒழுங்கா தழுக்காது என்ன? நாங்கள் படுற கஷ்டம் எங்கட ரத்தம் சிந்தித்தான் ஒவ்வொரு சதமும் உழைக்கிறோம். என்ன செய்யற, நீங்கள் போன் அடிச்ச உடனே எங்களோட கஷ்டங்களை எல்லாம் மறந்தோடு உங்களுக்கு காசு அனுப்பின உடனே வெளிநாட்டுல சொகுசா இருக்கிற நினைக்கிறது அப்படி இப்படி என்று எல்லாரும் நினைக்கிறீங்க. எல்லாரும் வந்து வந்துதான் நாட்டையே நாசமா போகுது.
நீங்கள் என்றாலும் இனி வார சந்ததி என்றாலும் கொஞ்சம் பண்ணாலும் யோசிக்கணும். நாளைக்கு இல்ல உங்களுக்கு கூடிய ஒரு டூரிஸ்ட் விசா அது அடுத்து போய் நின்று பாருங்களேன். டூரிஸ்ட் விசால போட்டாங்க நல்லா தான் காட்டுவாங்க. வந்த ஒரு நாள் இவள் தவிர அது இதனை நாலு இடத்தை காட்டி போட்டு போவாங்க. அது வந்து அந்த ஆசை பிடிச்சிட்டு அங்க இருக்கிறேன்னு நினைச்சு வரணும். வந்து காலமே எழும்பி 4 மணிக்கு வேலைக்கு வெளிக்கிட்டா தான் உங்களுக்கு தெரியும். அவ்வளவு கஷ்டம் வெளிநாடுல. ஆனா இங்க இவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா?
நீங்க என்ன காசை போட்டு வெளிநாட்டுல இருந்து வந்து காசை போட்டு எரிஞ்சு விளையாடுறீங்க, மிதிக்கிறீங்க. இங்க இருக்கிறாக்கள் என்ன உங்களை பார்த்து என்ன இதான்றது நாங்கள்
அப்படி இல்லை. அது ஒரு சில பேர் அப்படி செய்தாலும் ஆனா கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு, ஆனா இங்க இருக்கிற ஆட்களுக்கு ஒரு மனச்சாட்சியே இல்லை, உண்மையா தான். ஆனா வெளிநாட்டுக்கு போன எல்லாரும் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? இங்க இருந்து 1 கோடி 1.5 கோடி கட்டிட்டு வந்து அங்க ரோட் ரோட்டை அலைஞ்சு மூட்டை தூக்கின்னு தெரியுறாங்க, ரத்த கண்ணீர் வடிச்சுன்னு தெரியுறாங்க. அவங்களெல்லாம் அந்த காசை இங்க வச்சிருந்தா எனக்கு இங்க வரும் மட்டும் நாங்க போன நேரத்துல இருந்த நாடு மாதிரி தான் நான் நினைச்சிருந்தது. இப்ப வந்தா தானே நாட்டுல இவ்வளவு வளமா இருக்குது, இவ்வளவு வேலை செய்யலாம்னு இருக்கிறோம். பச்சை பசையிலண்டு வெளிநாட்டுல இருக்க வரவங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு ஒரு நக்கலாக்குடாக்கு. ஆனா இங்க இருக்கிற ஆட்களுக்கு வெளிநாட்டுல இருந்து வரவங்க சுரண்டணும் நினைக்கிறீங்களே ஒழிய அவங்க
நாங்க அப்படி நாங்க சுரண்டோம் பண்ணி இருக்க இல்ல. நாங்க அப்படி
இல்ல
நாங்க ஒரு நாள் அப்படி நீங்க தந்தா தான் நாங்க சுரண்டுற அளவுக்கு நாங்க இருக்க இல்ல.
அதே தந்தா தான் வாங்கணும் மனநிலையில நீங்கள் ஏன் வாரீங்கள்?
அப்படி சொல்லாதீங்க. நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறோம். நாங்க எல்லாம் நாட்டுல
நாங்களும் தானே கஷ்டப்பட்டு அங்க வெளிநாட்டுல போய் கஷ்டப்படாம ஒரு தனம் காசு சேர்த்து
இல்ல இல்ல. நாங்க இந்த போரால பாதிக்கப்பட்டு இவ்வளவு ஆட்கள் இருக்கிறாங்க.
நாங்களும்
யாரும் கஞ்சம் யாரும் கொடுக்குறீங்களா? எவ்வளவு யாரும் கொடுக்குறீங்களா? நீங்க வந்து வெக்கர்ஸ கொண்டாடுறீங்க, ஓடுறீங்க.
இல்ல, அது நான் வெக்கர்ஸ கொண்டாட இல்ல. இங்க வந்து பாருங்க, இங்க பாருங்க, வந்த அடுத்த நாளே வர கொடுத்து துவங்கிட்டேன். இங்க செருப்பு தானே.
இல்ல, நீங்க அங்க இருந்து நினைச்சிருப்பீங்க இப்படித்தான் அனுபவிக்கணும் அங்க போய் யோசிச்சுட்டு வந்திருப்பீங்க.
இல்ல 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 இல்ல,
விசுவாசமா வந்தாலும் எங்களை பார்க்க தெரியும்.
நாங்கள் வேறு அலுவலா தான் நான் வந்து, நான் வந்த பிறகுதான் எனக்கு இப்படி இப்படி ஐடியா வந்தது.
இல்ல, இவ்வளவு வருஷமா இவ்வளவு காயப்பட்டு இவ்வளவு சனத்துக்கு என்ன செய்த நீங்க?
நாங்கள் செய்த எல்லாம் அது வேற பக்கத்தாலே இருக்குது, அதுகள் எல்லாம் நாங்க சொல்லிக் கொண்டு இருக்கிற இல்ல. ஆனா இங்க வந்தா எங்கட மண்ணு இந்த காணி கீணி எல்லாம் இவ்வளவு இவ்வளவு காடு ஒத்தி போக்கிடாக்குது.
அந்த குடும்பங்களுக்கு உதவி செய்தீங்களா? இல்லையே.
இந்த இதுக்கு எங்க இந்த வீடு, இந்த பெரிய வீடு என்ன வீடு இருந்த இந்த வீடு
இப்ப வந்து என்ன செய்யறீங்க? வெளிநாட்டுக்காரர் பெரிய பெரிய வீட்டை கட்டுறீங்க, என்ன 4 பேரை காட்டுவோம் நாங்க வசதியா இருக்கு, அதுதான் செய்யறீங்க. தோட்டத்தை செய்யறீங்க, தென்னை மரத்தை வைக்கிறீங்க, இதன்றீங்க, நாலு உங்களோட சொந்தக்காரர் போறீங்க.
யாருக்காக? நாட்டுக்காக தானே செய்றீங்க நீங்க.
நாட்டுக்காக நாட்டுக்காக இவ்வளவு கஷ்டப்பட ஆக்களா கஷ்டப்பட ஆக்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணீங்க, உதவி செய்றீங்க, செய்தீங்களா?
திரும்பி திரும்பி நான் அங்க போனேன்டா நீங்கள் உடனே கோவப்படுறீங்க. ஆனா இங்க ஒரு கூலி வேலை கொடுத்தன பிடிக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறோம். இதைத்தான் அங்க வந்து செய்ய போறீங்க. அங்க வந்து எல்லாம் வந்தோடனே எல்லாம் கம்ப்யூட்டர்லும் பீரோக்களும் இருக்கிற நினைப்பெல்லாம் வாரது. ஆனா இங்க வர்ற கஷ்டம், இங்க இங்க ஒரு கேட்டா 8 மணிக்கு வாரேன்னு சொன்னா 10 மணிக்கு வாரான். 10 மணிக்கு வந்தோன்னு பேந்து பார்த்தா 11 மணிக்கு அரை மணியால நித்திரோண்டு வர போறான். சம்பளத்தை கொடுத்தா அடுத்த நாள் வர மாட்டான். சாராயத்தை குடிச்சு போட்டு வந்தவனும் அதை டெலிபோனோடே திரிகிறான். பின்னால இந்த இன்றைக்கு இந்த வாட்டர் பம்புக்கு மண்ணெண்ணெய் இல்லையான்ற ஒருத்தனை அனுப்ப, அத அவனோட அந்த மண்ணெண்ணெய் வாங்க போற இருந்த 3 பேரும் போறாங்க. 3 பேரும் என்னடா என்னடா செய்து நீங்க நினைக்கிறேன், இல்ல 3 பேரும் மண்ணெண்ணெய் வாங்க போனதா?
அப்படித்தான் போறது. அப்படி தனியா போகல, 3 பேர் சேர்ந்து தான் போகணும். அப்படி நாங்க அப்படி எல்லாம் போறோம். நாங்க 3 பேர் சேர்ந்து 5 பேர் 10 பேர் சேர்ந்து தான் போறோம். நாங்க நாங்க வேலை கணக்கு முன்ன மாதிரி எங்களுக்கு இந்த கொரோனா ஊசி போட்ட அப்புறம் எங்களுக்கு கன வேலை செய்யல.
அப்ப
போர்ல பாதிக்கப்பட்டாலும் அந்த உடம்பெல்லாம் எங்களுக்கு சரியில்லை. அதெல்லாம் அப்படித்தான் நாங்க செய்வாங்க. நாங்க நீங்க பழைய காலம் மாதிரி எல்லாம் செய்யல எங்களால.
முந்த நாள் ஒருத்தன் வந்தான், முள்ளு குத்திட்டு இதன்டான். அடுத்த நாள் செருப்பை வாங்கி வந்து கொடுத்தேன், செருப்பை போட்டு வேலையிடாண்டு. அடுத்த நாள் வாரான், செருப்பை வீட்டுல மறந்து வச்சு வாரன், மறந்து வச்சேன்ட்டு. அப்ப உள்ள கிரிமினல் புத்தி
இல்ல இல்ல அவங்களுக்கு இப்ப இந்த வருத்தங்களால அவங்களுக்கு மறதி எல்லாம் கூட, எல்லாம் டென்ஷன் எல்லாத்தையும் அவங்க உங்களுக்கு மட்டும் தான் டென்ஷன், அவங்களும் தான் டென்ஷன், எல்லாம் மறதி தான் அவங்களுக்கு. எங்களுக்கு உங்களுக்கு பண்ணாலும் காசு, உங்களுக்கு எங்களுக்கு டென்ஷன் பணம் இல்ல, ஒன்று காசே இல்ல. அதான் எங்களுக்கு யோசனை, எங்களுக்கு டென்ஷன் மறதி எல்லாம் கூட தான் இருக்குது.
இல்ல நீங்கள் வேறு ஏதோ கற்பனையில வாழ்றீங்க.
இல்ல நாங்க ஒரு கற்பனை வாழல.
நீங்கள் வெளிநாட்டுல இருந்து வந்து நாங்கள் ஏதோ காட்டாப்பு காட்ட விவசாயம் காட்டுற மாதிரி இல்ல.
நீங்க வந்து என்ன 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 கொஞ்சம் என்ன நெல்லுக்கு கொஞ்சம் என்ன கொஞ்சம் தெளிச்சிட்டு போற மாதிரி தானே நீங்க எங்களுக்கு ஆக்களுக்கு உதவி செய்து போறது.
அப்படி நான் உதவி செய்ய வரே இல்லை. நான் வந்து இந்த விவசாயத்தை செய்து இந்த காணியை திருத்தி கிட்டத்தட்ட 20 ஏக்கர் காணி இதுக்கெல்லாம் சுத்தி காடு வத்தி போச்சு. அந்த அக்கா இருக்கிற அக்காவை பார்க்க சொல்லி விட்டா அவ ஓம் ஓம்னு காசு வாங்கினவன் காணியையும் பார்க்கல ஒன்றும் இல்லை. எல்லாம் அங்க இருக்க எல்லாம்
இல்ல இல்ல, நீங்க என்ன செய்யறீங்கன்னா உங்க பிள்ளைகள் பரம்பரை இருக்குதானே, அப்புறம் வந்து வந்து உங்க பரம்பரை வரும் தானே வந்து தோட்டங்களை செய்யற உங்களோட காணியை இதான்ற வீட்டை கட்டுறது உங்களை தான் புள்ள திருப்பி சொத்து சேர்க்கிறீங்க.
நாங்க இங்க வந்தது எங்கட சந்தோஷத்துக்கு சரியா?
சொத்து தான் சேர்க்கிறீங்க.
நாட்டை வளப்படுத்தணும்,
சொல்றதுதான் நான் சொத்து சேர்க்கதான் பாருங்க திருப்பி இங்க வெளிநாட்டுக்கு.
அப்ப நாங்க போனாங்களும் அப்படி அங்கேயே இருக்கணும் நீங்க என்ன
சிலோனுக்கு சொத்து சேர்த்து தான் பாருங்க, பிள்ளைகளுக்கு இன்னும் சொத்து சேர்த்து வைப்போம்னு சொல்லி. முழு நேரங்களுக்கு இந்த பேட்டிக்கு உதவினக்கு நன்றி. அப்புறம் உங்களுக்கு என்ன தேவை இருந்தால் நாங்கள் அடிங்க, நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம்.
ஓ நன்றி உங்களுக்கும். என்ன வந்து இங்க சந்திச்சதுல எனக்கும் மகிழ்ச்சி. ஆனா சரி, இது யூடியூப்ல வருந்தானே?
வரும்.
சரி, அது சரியா. இது உங்களோட யூடியூப்
TRT Tamil ஒலிய நடிச்சங்களே வரும்.
TRT Tamil ஒலிய நடிச்சா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச யூடியூப் தானே. இப்ப எக்கச்சக்கமான ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இது அதுல போட்டீங்கன்னா அது மாதிரி அந்த மாதிரி இருக்கும். உங்களோட பேர் என்னன்னு சொன்ன நீங்கள்?
என் பேர் கௌசி.
கௌசியா? ஐயோ, திறமான பேரா தான் இருக்கு, அருமையான பேர் என்ன.
நன்றி.
ஓ வேற என்ன, உங்களோட போன் நம்பரையும் தந்துட்டு போனா இப்ப இந்த அது வேண்டாம் அடிக்கலாமே நான்.
ஓ உங்களோட நம்பரையும் தாங்கோ.
ஓ ஓ ஓ என்ன உங்களோட நம்பரை தந்தா நான் அடிச்சு விட்டா தானே.
ஓகே.
ஓ சரி, அப்ப சந்திப்போம்.
சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓகே.
நேர்கள் இதுவரை கேட்டது நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் 20.
பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் கேது, கமலி. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.